Welcome back to my channel. So இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, line by line கொஸ்டின்ஸில் ஆறாம் வகுப்பு தமிழில் இயல் செகண்ட் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி வந்து இயல் ஒன்று வந்து வீடியோ வந்து போட்டாச்சு. ஸோ அதை பார்க்காதவங்க பார்த்துருங்க. டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் வந்து கொடுத்துட்றேன். ஓகேவா? ஓகே. ஸோ இயல் டூவில் வந்து டோட்டலாகவே ஒரு எயிட்டி கொஸ்டின்ஸ் தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோ இது. ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின், திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கு அலார்தார் சென்னி குளிர் வெண்குடை போன்று இவ் அங்கண் உலகு அளித்தலான் என்ற நூல் எ இதோட நூல் வந்து எதுன்னு பார்த்தோம்னா சிலப்பதிகாரம். ஸோ அதோட ஆசிரியர் வந்து இளங்கோவடிகள். செகண்ட் கொஸ்டின், இளங்கோவடிகள் டேஸ் மரபை சேர்ந்தவர் என்று கூறுவது, அதாவது சேர மரபை சேர்ந்தவர் தான் வந்து இளங்கோவடிகள். அதை கூறுறது வந்து எந்த நூல் அப்படின்னு பார்த்தோம்னா சிலப்பதிகார பதிகம். சிலப்பதிகாரம்னு தெரியும், பட் அதோட வந்து உள்பகுதி அப்படின்ற மாதிரி கூட ஒரு மீனிங்காக கூட இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இளங்கோவடிகள் வந்து சேர மன்னர் மரபை சேர்ந்தவர் என்று கூறுவது வந்து சிலப்பதிகார பதிகம். அடுத்து மூணாவது கொஸ்டின், இளங்கோவடிகளின் காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு. நாலாவது கொஸ்டின், தமிழின் முதல் காப்பியம் சிலப்பதிகாரம். ஐந்தாவது கொஸ்டின், முத்தமிழ் காப்பியம் குடிமக்கள் காப்பியம் என்றெல்லாம் போற்றப்படுவது சிலப்பதிகாரம். ஆறாவது கொஸ்டின், இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுவது சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். ஸோ இது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின், ப்ரீவியஸ் இயரில் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ கிளியராக பார்த்துக்கோங்க. ஏழாவது கொஸ்டின், திங்கள் ஞாயிறு மலை என இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கும் நூல் சிலப்பதிகாரம். எட்டாவது கொஸ்டின், ஆத்தி மலர் மாலையை அணிந்தவன் சோழ மன்னன். ஓகேங்களா? ஸோ சேர மன்னர்னு கொடுத்தாங்கன்னா நமக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ இளங்கோவடிகள் தான் வந்து சேர மன்னர் மரபை சேர்ந்தவர். ஆனால் இதில் அந்த வரிகளில் வந்து ஆத்தி மலர் மலையை அணிந்தவன் அப்படின்னு பார்த்தோம்னா சோழ மன்னன். அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், காவிரி ஆறு பாய்ந்து வளம் செய்யும் நாட்டை ஆட்சி செய்பவன் சோழ மன்னன். அடுத்து பத்தாவது கொஸ்டின், சொல்லும் பொருளும். திங்கள் அப்படின்னா நிலவு, கொங்கு அப்படின்னா மகரந்தம், அலர் அப்படின்னா மலர்தல், திகிரி அப்படின்னா ஆணை சக்கரம், பொற்கோட்டு அப்படின்னா பொன்மயமான சிகரத்தில், மேரு அப்படின்னா இமயமலை, நாமநீர் அப்படின்னா அச்சம் தரும் கடல், அலி அதுக்கான பொருள் பார்த்தோம்னா கருணை. அடுத்து பதினோராவது கொஸ்டின், கழுத்தில் சூடுவது த டேஸ், அதாவது தார், அதாவது மாலைன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து book back question. So book பேக்கும் இதிலே வந்து சேர்த்தே வந்து நம்ம வந்து கொடு கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? பன்னிரெண்டாவது கொஸ்டின், கதிரவனின் மற்றொரு பெயர் ஞாயிறு. ஸோ திங்களுக்கு என்ன பார்த்தோம்? நிலவு. ஓகேங்களா? ஸோ கன்ஃபியூஸ் வந்து ஆகிடக்கூடாது நமக்கு. அடுத்து பதிமூணாவது கொஸ்டின், வெண்குடை பிரித்து எழுதணும் பார்த்தோன்னா வெண்மை ப்ளஸ் குடை, பொற்கோட்டு அப்படின்னா பொன் ப்ளஸ் கோட்டு, கொங்கலர் கொங்கு கூட்டல் அலர், அவன் அளிபோல்.
அது எப்படி பிரித்து எழுதியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா அவன் ப்ளஸ் அலிபோல். அடுத்து பதினாலு, முத்துச் சுடர் போல நிலா ஒளி முன்பு வரவேணும் அங்கு கத்துங் குயிலோசை சற்றே வந்து காதில் பாட வேணும். இது வந்து எந்த தலைப்பில் இடம்பெற்றிருக்குன்னு பார்த்தோம்னா காணி நிலம். ஸோ இதோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தோம்னா பாரதியார். ஸோ இந்த வரிகள் வந்து யார் எழுதுனாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பாரதியார். ஓகேவா? அது எந்த தலைப்பின் கீழே வர அந்த நூலோட பேர் வந்து காணி நிலம். அடுத்து பதினைந்தாவது கொஸ்டின், சொல்லும் பொருளும். காணி அப்படின்னா நில அளவை குறிக்கும் சொல். செகண்ட், மாடங்கள் அப்படின்னா மாளிகையின் அடுக்குகள். சித்தம் அதோட பொருள் பார்த்தோம்னா உள்ளம். அடுத்து பதினாறாவது கொஸ்டின், இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர். ஆன்சர் வந்து பாரதியார். பதினேழு, பாரதியாரின் இயற்பெயர் வந்து சுப்பிரமணியன். அடுத்து பதினெட்டு, சுப்பிரமணியத்திற்கு பாரதி என்னும் பட்டம் வழங்கி சிறப்பித்தவர் எட்டயபுர மன்னர்கள். அடுத்து பத்தொம்போது, மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர். ஸோ ஆன்சர் வந்து பாரதியார். அடுத்து இருபதாவது கொஸ்டின், காணி நிலம் எனும் தலைப்பில் உள்ள பாடல் இடம்பெறும் நூல் பாரதியார் கவிதைகள். இருபத்தோராவது கொஸ்டின், பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு முதலிய பல நூல்களை இயற்றியவர். ஆன்சர் வந்து பாரதியார். இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், கிணறு என்பதை குறிக்கும் சொல் கேணி. மூணு சொல்லினிப்பா. அடுத்து இருபத்தி மூணு, நன்மாடங்கள். ஸோ இதை எப்படி வந்து நம்ம பிரித்து எழுதினோம்னா நன்மை கூட்டல் மாடங்கள், நிலத்தின் இடையே வந்து நிலத்தின் கூட்டல் இடையே. முத்துச்சுடர் வந்து எப்படி பிரியும் பார்த்தோம்னா முத்து கூட்டல் சுடர். நிலா ஒளி எப்படி பிரியும்னு பார்த்தோம்னா நிலா ப்ளஸ் ஒளி. அடுத்து இருபத்தி நாலு, முத்துச்சுடர் போல அது வந்து என்னன்னு பார்த்தோம்னா நிலா ஒளி. தூய நிறத்தில் வந்து மாடங்கள். சித்தம் மகிழ்ந்திட அப்படின்னா அதாவது ஒவ்வொரு வரிகளை கொடுத்துட்டு அதுக்கான மீனிங் தான் அது வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து இருபத்தி ஐந்தாவது கொஸ்டின், இந்தியாவின் பறவை மனிதர் யாருன்னு பார்த்தோம்னா டாக்டர் சலீம் அலி. இருபத்தி ஆறு, சலீம் அலியின் வாழ்க்கை வரலாற்று நூல் சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி, த ஃபால் ஆஃப் ஸ்பாரோ. இருபத்தி ஏழாவது கொஸ்டின், பறவைகள் இடம்பெயர்தலை டேஸ் என்பர், வலசை போதல். இருபத்தி எட்டாவது கொஸ்டின், டேஸ் பறவைகளை பெரும்பாலும் வலசை போகின்றன, நீர்வாழ் பறவைகள். இருபத்தொம்போது, பறவைகள் இடம்பெயர காரணம் உணவு, இருப்பிடம், தட்பவெப்பநிலை மாற்றம், இனப்பெருக்கம்.
அடுத்து முப்பதாவது கொஸ்டின், எவற்றை அடிப்படையாக கொண்டு பறவைகள் இடம்பெயர்கின்றன? நிலவு, விண்மீன், புவியீர்ப்பு புலம். ஓகேங்களா? ஸோ மொதல் கொஸ்டினுக்கும் இதுக்கும் வந்து ரொம்ப டிஃப்ரென்ஸ் வந்து நம்ம கிளியராக பார்த்துக்கிறணும். ஓகேங்களா? பறவைகள் இடம்பெயர்றதுக்கான ரீசன் தான் மொதல் இது. ஓகேங்களா? ஸோ இது எதை பேஸ் பண்ணி இடம்பெயருது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்து முப்பத்தோராவது கொஸ்டின், பொதுவாக பறவைகள் வலசை செல்லும் திசைகள் வடக்கிலிருந்து தெற்கு நோக்கியும் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கியும். முப்பத்தி ரெண்டு, பயணம் செய்யும் போது சில வகை பறவைகள் தரையிறங்க காரணம் இரைக்காகவும் ஓய்வெடுக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக. முப்பத்தி மூணாவது, வலசையின் போது பறவையின் உடலில் ஏற்படும் மாற்றங்கள் என்னென்னு பார்த்தோம்னா தலையில் சிறகு வளர்தல், இறகுகளின் நிறம் மாறுதல், உடலில் கற்றையாக முடி வளர்தல். ஸோ இதுதான் வந்து பறவையோட உடம்புல ஏற்படுற சேஞ்சஸ். முப்பத்தி நாலாவது கொஸ்டின், பறவைகள் வலசை போவதை பற்றி பாடிய தமிழ் புலவர் சக்திமுத்த புலவர். அடுத்து முப்பத்தைந்தாவது கொஸ்டின், சத்திமுத்த புலவர் ஏறக்குறைய டேஸ் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவர். ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு. முப்பத்தி ஆறாவது கொஸ்டின், நாராய் நாராய் செங்கல் நாராய் தென்திசை குமரியாடி வடதிசைக்கு ஏகுவீராயின். ஸோ இந்த வரிகள் வந்து யார் பாடினதுன்னு பார்த்தோம்னா சக்திமுத்த புலவர். அடுத்து முப்பத்தேழு, எங்கிருந்து தமிழகத்திற்கு செங்கல் நாரைகள் வருவது தற்போதைய ஆய்வில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது? ஸோ எங்கிருந்துன்னு பார்த்தோம்னா ஐரோப்பாவிலிருந்து. முப்பத்தி எட்டாவது கொஸ்டின், சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை. ஸோ ஆன்சர் பார்த்தோம்னா கப்பல் பறவை, அதாவது இங்கிலீஷில் வந்து ஃப்ரைகேட் பேர்டு. முப்பத்தி ஒம்பது, கப்பல் பறவை தரையிறங்காமல் டேஸ் கிலோமீட்டர் வரை பறக்கும். நானூறு கிலோமீட்டர் வரை. நாற்பத்தி ஒன்று நாற்பதாவது கொஸ்டின், கப்பல் கூளைக்கடா கடற்கொள்ளை பறவை என்று அழைக்கப்படுவது கப்பல் பறவை. நாற்பத்தி ஓராவது கொஸ்டின், தற்போது வெகுவா வெகுவாக அழிந்து வரும் பறவை இனம் சிட்டுக்குருவி. நாற்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், சிட்டுக்குருவியின் நிறம் பழுப்பு நிறம். நாற்பத்தி மூணு, சிட்டுக்குருவியை பார்த்தவுடன் ஆண் பெண் வேறுபாட்டை உணர முடியும். அடுத்து நாற்பத்தி நாலு, ஆண் குருவியின் தொண்டை பகுதி டேஸ் நிறத்தில் இருக்கும், உடல் பகுதி அடர் பழுப்பாக இருக்கும். ஸோ தொண்டை பகுதி வந்து கருப்பு நிறத்தில் இருக்கும். இதுவே பெண் குருவிக்குன்னு பார்த்தோம்னா உடல் முழுவதும் மங்கிய பழுப்பு நிறத்தில் இருக்கும். ஓகே, நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின், சிட்டுக்குருவி டேஸ் வாழும் பறவை இனத்தை சார்ந்தது. கூடு கட்டி வாழும் பறவை இனம். அடுத்து நாற்பத்தி ஏழு, சிட்டுக்குருவிகள் மூணு முதல் ஆறு முட்டைகள் வரை இடும். இதோட அடைகாக்கும் நாட்கள் பார்த்தோம்னா பதினான்கு நாட்கள். பதினைந்தாம் நாளில் குஞ்சுகள் வெளிவரும். அடுத்து நாற்பத்தி எட்டு, சிட்டுக்குருவிகள் டேஸ் காலங்களில் சத்தமிட்டு கொண்டே இருக்கும், கூடு கட்டும் காலங்களில். நாற்பத்தொம்பது, சிட்டுக்குருவிகள் வாழ முடியாத பகுதி துருவ பகுதி. ஐம்பதாவது கொஸ்டின், உலகிலேயே நெடுந்தொலைவு பயணம் செய்யும் பறவை இனம். ஆன்சர் பார்த்தோம்னா ஆர்டிக் ஆலா. ஸோ எவ்வளோ கிலோமீட்டர்னு பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர். ஐம்பத்தி ஓராவது கொஸ்டின், பறவை பற்றிய படிப்பு. ஸோ ஆன்சர் வந்து ஆர்னித்தாலஜி. ஐம்பத்தி ரெண்டு, உலக சிட்டுக்குருவிகள் நாள். ஸோ இதுக்கு ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா மார்ச் இருபது. ஐம்பத்தி மூணாவது கொஸ்டின், சிட்டுக்குருவியின் வாழ்நாள். ஆன்சர் பார்த்தோம்னா பத்து முதல் பதிமூணு ஆண்டுகள். ஐம்பத்தி நான்காவது கொஸ்டின், சிட்டுக்குருவியின் உணவுகள் தானியங்கள், புழு பூச்சிகள், மலர் அரும்புகள், இளந்தளிர்கள், தேன் போன்றவை. அடுத்து ஐம்பத்தி ஐந்தாவது கொஸ்டின், சிட்டுக்குருவியின் குஞ்சுகள் பெரும்பாலும் டேஸை உணவாக உட்கொள்ளும், புழு பூச்சிகளை. ஐம்பத்தி ஆறாவது கொஸ்டின், காக்கை குருவி எங்கள் சாதி என்று பாடியவர். ஸோ ஆன்சர் பார்த்தோம்னா பாரதியார். ஐம்பத்தி ஏழாவது கொஸ்டின், மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது என்றவர். So answer Salim Ali. ஐம்பத்தி எட்டாவது கொஸ்டின், பிரித்து எழுத கொடுத்துருக்காங்க. தட்ப வெப்பம், இதை எப்படி வந்து பிரித்து எழுதியிருக்கோன்னு பார்த்தோன்னா தட்பம் கூட்டல் வெப்பம். அடுத்து வேதியுரங்கள். ஸோ இது எப்படி பிரியும்னு பார்த்தா வேதி கூட்டல் உரங்கள். தரை இறங்கும், இது எப்படி பிரியும்னு பார்த்தோம்னா தரை கூட்டல் இறங்கும். வழித்தடம், இது வந்து வழி கூட்டல் தடம். அடுத்து ஐம்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், கிழவனும் கடலும் என்ற ஆங்கில புதினத்தின் ஆசிரியர் எர்னஸ்ட் ஹாமிங்வே. ஸோ இங்கிலீஷில் பார்த்தோம்னா the old man and the sea. அடுத்து அறுபதாவது கொஸ்டின், கிழவனும் கடலும் என்னும் எனும் புதினம் நோபல் பரிசு பெற்ற ஆண்டு. ஸோ ஆன்சர் பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. அறுபத்தோராவது கொஸ்டின், எழுத்துக்கள் இரண்டு வகைப்படும், அவை முதல் எழுத்து, சார்பெழுத்து. ஐம்பத் ஐ அறுபத்தி ரெண்டாவது கொஸ்டின், முதல் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? ஸோ முதல் எழுத்துக்கள் வந்து மொத்தம் வந்து முப்பது. ஸோ அதில் என்னென்னு பார்த்தோம்னா உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு. ஸோ மொத்தம் முப்பது. அறுபத்தி மூணாவது கொஸ்டின், முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள். அடுத்து அறுபத்தி நான்கு, சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும் பார்த்தோம்னா பத்து. ஸோ அது என்னென்னு பார்ப்போம். உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம், மகர குறுக்கம், ஔகார குறுக்கம், ஆயுத குறுக்கம்.
அடுத்து அறுபத்தி ஐந்தாவது கொஸ்டின், மெய்யெழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் சேர்வதால் தோன்றும் எழுத்து உயிர்மெய் எழுத்து. அடுத்து அறுபத்தி ஆறாவது கொஸ்டின், உயிர்மெய் எழுத்தின் ஒலி வடிவம் டேஸ் சேர்ந்ததாக இருக்கும். அதாவது உயிர்மெய் எழுத்தோட ஒலி வடிவம் பார்த்தோம்னா மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும். அடுத்து அறுபத்தி ஏழாவது கொஸ்டின், உயிர்மெய் எழுத்தின் வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்திருக்கும், ஒலிக்கும் கால அளவு உயிரெழுத்தை ஒத்திருக்கும். ஓகே, ஸோ உயிர்மெய் எழுத்தோட ஒலி வடிவம் பார்த்தோம்னா மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும். வரி வடிவம் பார்த்தோம்னா மெய்யெழுத்தை ஒத்திருக்கும், கால அளவு வந்து உயிரெழுத்தை ஒத்திருக்கும். அடுத்து அறுபத்தி எட்டாவது கொஸ்டின், முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை என்று வேறு பெயர்களை கொண்டது. ஸோ ஆன்சர் பார்த்தோம்னா ஆயுத எழுத்து. அறுபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், மூன்று புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்றது தனித்து இயங்காது, அது என்னன்னு பார்த்தோம்னா ஆயுத எழுத்து. எழுபதாவது கொஸ்டின், தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டும் வருவது. ஸோ ஆன்சர் வந்து ஆயுத எழுத்து. எழுபத்தி ஓராவது கொஸ்டின், உலக பொதுமறை என்று போற்றப்படும் நூல். ஆன்சர் பார்த்தோம்னா திருக்குறள். அடுத்து எழுபத்தி ரெண்டு, மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது அறிவுடைய மக்கள். எழுபத்தி மூணு, ஒருவருக்கு சிறந்த அணி எதுன்னு பார்த்தோம்னா இன்சொல். எழுபத்தி நான்காவது கொஸ்டின், ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டி எங்கு நடைபெற்றது? ஸோ ரியோ நகரில். எழுபத்தி ஐந்தாவது கொஸ்டின், ரெண்டாயிரத்தி பதினாறில் ரியோ ஒலிம்பிக் போட்டியில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த மாரியப்பன் எந்த போட்டியில் தங்கப்பதக்கம் வென்றார்? ஸோ உயரம் தாண்டுதல் போட்டி. எழுபத்தி ஆறாவது கொஸ்டின், புல் என்பதன் வேறு பெயர் பறவை. அடுத்து எழுபத்தி ஏழு, கலைச்சொற்கள் அறிவோம். கான்டினென்ட் அப்படின்னா கண்டம், கிளைமேட் அப்படின்னா தட்ப வெப்பநிலை, வெதர் அப்படின்னா வானிலை. ஸோ இந்த கிளைமேட்டும் வெதரும் தான் நமக்கு வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகும். ஓகேவா? ஸோ ரொம்ப கிளியர் கட்டாக பார்த்துக்கோங்க. வெதர்னால் வானிலை, கிளைமேட் அப்படின்னா தட்பவெப்பநிலை. அடுத்து மைக்ரேஷன்னா வலசை, சாங்சுவரி அப்படின்னா புகலிடம், கிராவிடேஷ்னல் ஃபீல்டு அப்படின்னா புவியீர்ப்பு புலம். அடுத்து எழுபத்தி எட்டாவது கொஸ்டின், திருக்குறளின் மூன்று பிரிவுகள்: அறத்துப்பால், பொருத்துப்பால், இன்பத்துப்பால். ஸோ இன்பத்துப்பால்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா காமத்துப்பால்னு சொல்லுவாங்க. அடுத்து எழுபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், திருக்குறளில் உள்ள அதிகாரங்கள் மற்றும் குறட்பாக்கள். ஸோ அதிகாரங்கள் வந்து நூற்றி முப்பத்தி மூணு, குறட்பாக்கள் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது. ஸோ ஒரு ஒரு அதிகாரத்துக்கு வந்து பத்து பாடல் வீதம். அடுத்து எண்பதாவது கொஸ்டின், இதில் இல்லாததும் இல்லை சொல்லாததும் இல்லை என்னும் வகையில் சிறந்து விளங்கும் நூல் திருக்குறள். எண்பத்தி ஒன்று, திருவள்ளுவரின் வேறு பெயர்கள்: வான்புகழ் வள்ளுவர், தெய்வப் புலவர், பொய்யில் புலவர்.
அடுத்து எண்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், திருக்குறளின் வேறு பெயர்கள் முப்பால், உலகப் பொதுமறை, வாயுறை வாழ்த்து. அடுத்து எண்பத்தி மூணாவது கொஸ்டின், திருக்குறள் டேஸ்க்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிகளில். ஓகேவா? ஸோ இதோட அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோஸ் வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இதோட பிடிஎஃப் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளோட டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணி பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ ஆல்ரெடி வந்து நம்ம இந்த பிடிஎஃப் வந்து ஜிஜி TNpsc ஸோ அந்த சேனலில் இருந்தால் நம்ம வந்து பிடிஎஃப் வந்து எடுத்தோம். ஸோ உங்களுக்கு பிடிஎஃப் வந்து வேணும் அப்படின்னாலும் அவங்களோட டெலகிராமில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி கூட வந்து எடுத்துக்கலாம். ஓகேவா? Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.